என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்திய அரசு வந்து gold வாங்குறாங்களே, தனிநபர் gold ஏன் வாங்கக்கூடாது, அதையும் அவங்க கூட ஷேர் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்ம நிறைய என்ன பண்ணுறோன்னா, அதுவும் இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து பணம் வர வர அதுக்கு மேலே வந்து இஎம்ஐ வாங்கிடுறாங்க. அது ஒரு தவறான முன்னெடுப்பு என்னை பொறுத்த வரைக்கும், அது சரி கிடையாது. ஆக்சுவலாக ஆரம்ப காலத்துலேருந்து, பண்டைய காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியா, ஜப்பான் இந்த மாதிரி போன்ற நாடுகள் வந்து த்ரிஃப்ட் சொசைட்டி அப்படின்வாங்க. அதாவது தேவைக்கு அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க, தேவை என்னவோ அதுக்கு தான் செலவு பண்ணுவாங்க. அதுக்கு பண்ணிட்டு மிச்சத்தை என்ன பண்ணுவாங்கன்னா சேமிப்புல வைப்பாங்க, வருங்கால சந்ததியினருக்காக சேர்த்து வைப்பாங்க. அமெரிக்கா அப்படி கிடையாது. கிரெடிட் கார்டு இருக்கும், ஸ்வைப் பண்ணிடுவாங்க. எப்போ பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏப்ரல் மாதம் வந்து அவங்களுக்கு சாமான்லாம் வாங்கணும், குரோசரியோ இல்லை எல்லாம் போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த கார்டை ஸ்வைப் பண்ணும்போதே அது அவங்களுக்கு தெரியும், இது வந்து ஏப்ரல் சேலரி, மே சேலரி, அப்புறம் ஜூன் சேலரி, அதுக்கு பேஸ் பண்ணி இப்போ வாங்குறாங்க. அதாவது ஜூ மே மாதம் சேலரி ஜூன் ஒன்னாம் தேதி வரும்ல, அதை பேஸ் பண்ணி அமெரிக்கால தான் வார வாரம் சம்பளம் பல இடத்துல, பட் நம்ம மாத சம்பளம் சும்மா எடுப்போம் ஒரு உதாரணம். அங்கே ஜூன் ஒன்னாம் தேதி சம்பளம் வர்றதை இன்னைக்கே கடன் வாங்கிடுவாங்க அவங்க, அதை பேஸ் பண்ணி வாங்கிடுவாங்க. நம்ம சொசைட்டி அந்த மாதிரி கிடையாது. நம்ம கையில என்ன காசு இருக்கோ அப்படிதான். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கன்சியூமரிசத்தை கொண்டு வந்து, அதாவது நுகர்வோர் கலாச்சாரம் அதை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் இஎம்ஐங்க. எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருந்தது என்னன்னா, அப்படியே ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு தரம் ஐவிஎஃப் சென்டர்னு அங்க வந்து செயற்கையா கருத்தரிக்கிறதுக்கு வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் இந்த மாதிரி சில ஃபைனான்ஸ் கம்பெனி பணம் கொடுக்குறாங்க. என்ன கேவலமா இருக்கு. எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் பாருங்க. எப்பேற்பட்ட பாரம்பரியம், எப்பேற்பட்ட கலாச்சாரம், எங்க கொண்டு வந்து தள்ளிட்டாங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் மருந்து கலந்து சில உணவுப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க, அங்கெல்லாம் போகாதீங்க, செய்யாதீங்க. இதை தவிர வெளிநாட்டு கம்பெனிகள் ரசாயனத்தை உண்டு பண்ணி, அதுவும் இப்போ வெயில் காலம் வேற சொல்லவே வேணாம், என்ன கண்டதை கோக்கு பெப்சி குடிச்சு தள்ளுறாங்க, எல்லாமே உடல் நலத்துக்கு கேடுன்னு. நான் யாரும் கேட்கறதில்ல, சரி அதை விட்டுருவோம். நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டது என்னன்னா சேமிப்பு. இந்த சேமிப்பை வந்து நம்ம இன்னொரு முக்கியமான விதமா எதனால செய்யலாம், அதுவும் குறிப்பா இந்த கோல்டுல எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஏன் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி பண்ணலாம், முதல்ல ஏன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாடியிலிருந்து நான் பல பேர்கிட்ட, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ரிலேட்டிவ்ஸு, இவங்க கிட்டலாம் பல பேர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ரெண்டாயிரத்தி அறநூத்தி ஐம்பது டாலர் ஒரு அவுன்ஸ் gold அமெரிக்காவில் சந்தையில வியாபாரம் ஆயிட்டு, ட்ரேட் ஆயிட்டு அமெரிக்கா சந்தையில. முன்னெல்லாம் லண்டன் மெட்டல் மார்க்கெட்டு தான், இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் ஷிஃப்ட் ஆயிட்டு போகுது. இதுல குறிப்பா ஒரு முக்கியமான செய்தி அவங்க கூட ஷேர் பண்ணி, பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து gold டெபாசிட் உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டில இருந்தும் அவங்க கிட்ட தான் வந்து அந்த டெபாசிட் இருக்கும். அதே மாதிரி அமெரிக்கால நாக்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கும், ஃபோர்ட் நாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல கேஎன்ஓஎக்ஸ்ன்னு நினைக்கிறேன், அங்க இருக்கும். பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து பயங்கர ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. அதை ஒரு வீடியோவை போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு, இப்போதான் ஒரு அஞ்சாறு மாசமா ஃப்ராடு நடந்துட்டு இருக்கு. ஜெர்மனி வந்து எங்க கோல்டெல்லாம் எங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க, அமெரிக்கா வேற கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்ப கம்மிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலர் ஒரு அவுன்ஸ். ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒரு கிராம். இதை வந்து இந்த அவுன்ஸ் வந்து ட்ராய் அவுன்ஸ் அப்படின்னுவாங்க. பல அவுன்ஸ் இருக்கு. ட்ராய் அவுன்ஸ்ல இது முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒரு. இன்னைக்கு அதே ஒரு அவுன்ஸ், நான் சொல்றது எல்லாமே பியூர் gold, அதாவது twenty four carat ninety nine point nine nine percent அந்த பியூரிட்டி இருக்கிற gold சொல்றேன் நான். அது வந்து இப்ப வந்து இன்னைக்கு திருப்பி ஏறி இருக்கு. பார்த்தேன் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி முன்னூத்தி இருபது டாலர் ஒரு அவுன்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எழுநூறு டாலர் பத்து மாசத்துல ஏறி இருக்கு. பாத்துக்கோங்க, பயங்கர இது அவ்வளவு. இப்ப இன்னொன்னு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கோல்ட்மேன் சாக்சஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, இவங்க பெரிய investment பேங்கர், இதுல investment கம்பெனி அமெரிக்கால இருக்கிறது. அவங்க வந்து அதுல வந்து இந்த ஜார்ஜ் சோரோஸ் ரோல் இருக்கு, அதை விட்டுடுங்க. அது கோல்ட்மேன் சாக்சஸ் கம்பெனியை மட்டும் எடுத்துக்கலாம், அவரோடது தான் அப்படின்றாங்க. மேஜர் ஸ்டேக் இருக்கு, அதை சைட்ல வச்சுட்டு நம்ம பார்ப்போம். நாலாயிரத்தி ஐநூறு டாலர் ஒரு அவுன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள ஆயிடும் அப்படின்னு அவங்க ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்ப இருக்கிறது மூவாயிரத்தி முந்நூறு. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒன் தேர்ட் எடுத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நூறுரூவா. அதான் முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு சதவிகிதம் இங்கேருந்து உயர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் gold வந்து இம்பார்ட்டன்ட்டுன்னு நமக்கு தெரிய வருது. சரி, அந்த நாலாயிரத்தி ஐநூறுல போய் அங்கே நிற்குமானா கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கும் திருப்பி. ஆனால் யார் ஏன்னா gold இருக்கிற டெபாசிட் கம்மியாயிட்டே வருது. இந்தியாவில் கூட ஏதோ ஒரிசா மாநிலத்திலையும் இதுலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க gold டெபாசிட் புதுசாக. இந்த இதை தவிர கோலார் gold ஃபீல்டு இருக்குல்ல, நம்ம மேக்சிமம் தமிழ் தான். நீங்கள் கோலார் கேஜிஎஃப்க்கு போனீங்கன்னாக்கா நிறைய தமிழ் தான் இருப்பாங்க. ஒரு தரம் ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சது. ஆ ஒரிசால கூட கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, இப்போ இந்த கோல்டுனுடைய விலை வந்து gold மட்டும் எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தரம் மேலே ஏறிடுச்சுன்னா ஏதோ இந்தா போனா போகுது அப்படின்னு ஒரு கொஞ்சம் இறங்குமே, ஒரு நூறு இரநூறுவா இறங்குமே தவிர, இதனால தான் gold investment வந்து நம்மளுடைய ஃபியூச்சர் வருங்கால சந்ததியினருக்கு மிக மிக முக்கியமானதாக எனக்கு படுது. இதை தவிர லேண்ட் லேண்ட் வந்து காஸ்ட்லி. gold ஆனால் காஸ்ட்லியாக இருந்தாலும் சின்ன சின்ன அளவில் வாங்கலாம். அரை கிராம் கூட வாங்கலாம், ஒரு கிராம் வாங்கலாம். நீங்கள் இது எதுக்கு வாங்கணுங்கிறத சொல்லிட்டேன், எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஜுவல்லரி வாங்க வேண்டாம். எதனால ஜுவல்லரி வாங்க வேண்டாம் அப்படின்னா, வாங்கும்போது அதுல அதுல இருக்கிற ரெண்டு மிகப்பெரிய ஃப்ராடு சொல்றேன் பாருங்க. வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்கிங் சார்ஜஸ்ன்னு ஒன்று போடுவாங்க. சார் உழைச்சி செய்யறாங்க அவங்க, போடுங்க, வேணாம்னு நான் சொல்லலை. எவ்வளவு போடுவீங்க? ஒரு லிமிட்டே கிடையாது. ஸ்பெஷல் டிசைன் சாதாரணமாக பார்த்தாலே நூத்தி இருபத்தஞ்சு ரூபா பர் கிராம், ஒரு கிராமுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. இல்ல சார், இது வந்து exclusive design, exotic design sir அப்படின்னு. அதெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா இருக்கும் ஒரு கிராமுக்கு, வெறும் மேக்கிங் சார்ஜே. அது வந்து ஒரு பெரிய. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போடுவாங்க. அதாவது சேதாரம்னு ஒரு ஃப்ராடு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஃப்ராடு உலகத்திலேயே யாரையும் பார்க்க முடியாது, எங்கேயுமே பார்க்க முடியாது. நான் பல தரம் இந்த ஏதாவது ஜுவல்லரி ஜுவல்லரி வாங்கணும் அப்படின்போது நான் அவங்க கிட்ட சொல்லுவேன், சார் சேதாரம் போடுறீங்களா, அதுவோ வேஸ்ட்டாக போக போகுது. வேஸ்ட்னா என்ன பண்ணுவீங்க? குப்பை தொட்டியில தானே சார் போடுவீங்க. அந்த குப்பைக்கே நான் தான் பார்ப்பேன், எங்கிட்ட இருந்து தான் காசு வாங்கிக்கிறீங்க, அந்த குப்பையை எங்கிட்ட கொடுத்துருங்களேன் சார் அப்படின்னாக்கா கொடுக்க மாட்டாங்க. நீங்க ரொம்ப ஆர்கியூ ஆர்கியூ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நாலு பேர் உங்களை சூழ்ந்துருவாங்க. எல்லாருக்கும் ஹை லெவல்ல ஏதாவது கான்டாக்ட் இருக்கும், பொலிட்டிக்கலோ இல்லை ஏதோ ஒரு விதத்துல ஒரு பவர் சென்டர் ஒன்று இருக்கும். அதை வச்சு நம்மளை மடக்கிடுவாங்க, செய்ய விட மாட்டாங்க. இஷ்டம் இருந்தா வாங்குங்கன்றவாங்க கடைசியில. அந்த மாதிரி ஆயிடும். சார் நீங்க வாங்க வந்தீங்களா இல்லை தகராறு பண்ண வந்தீங்களான்னு. ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சேதாரங்கிறது வந்து யாரோடது? நீங்க தானே காசு கொடுக்குறீங்க. சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒரு க கடைக்கு போய் தக்காளி வாங்குறீங்க, அதுல ரெண்டு தக்காளி வந்து கொஞ்சம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து வேஸ்ட். அந்த வேஸ்ட் வந்து உங்ககிட்ட தானே வருது. நீங்க அதை யூஸ் பண்றீங்க, யூஸ் பண்ணலாம், அது வேற விஷயம். தங்கம் வந்து தக்காளியோட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அதை நான் வேஸ்டா இருந்தாலும் நான் அதை யூஸ் பண்ண முடியும். இங்கதான் இந்த மிகப்பெரிய ஃப்ராடு அது. சரி, இது ஆச்சுங்களா? நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, இந்த நகையை வாங்கும்போது டுவெண்ட்டி டூ கேரட் வாங்குவீங்க, இல்லைன்னா டுவெண்ட்டி கேரட், எயிட்டீன் கேரட்ஸ் இதில் வாங்குவீங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஒரு எமர்ஜென்சி ஏதாவது ஒன்று அர்ஜென்ட் இந்த நகையை விற்கணும் அப்படின்னா அப்போ போகும்போது என்ன ஆகும்னாக்க திருப்பியும் சேதாரம் போடுவாங்க. செய்கூலி இருக்காது, ஏன்னா நீங்க தான் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. சார் இது வந்து சேதாரம் ஆகும் சார். இதெல்லாம் வந்து சாதாரணம் இல்லைங்க. எல்லாம் இந்த சேதாரம்லாம் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் போட்டு தள்ளி தாளிச்சிடுறாங்க அப்படியே போட்டு. ஸோ அதனால தான் சொல்றேன், நகைகள் வாங்கல வந்து விலை தான் குறையும், அதில் ஒன்றும் பெரிய லாபம் இருக்காது. அது வந்து investment கிடையாது. அது ஒன்லி அது வந்து என்னன்னா நமக்கு ஒரு மென்டல் சாட்டிஸ்பாக்சனுக்காக வாங்கி நம்ம போட்டுக்கிறது, அந்த மாதிரி தான் இருக்கும் அது. ஆனா investment அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி நாலு கேரட்டு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் பியூரிட்டி, அதையுமே சீல் போட்டு வேக்யூம் பேக்கிங்னு இருக்கும், அங்க வாங்கணும். அதைத்தான் வாங்கணும். அது எங்க கிடைக்கும்னா எம்எம்டிசி அப்படின்னு, minerals and metal trading corporation of இந்தியான்னு ஒன்று, அரச மத்திய அரசு நிறுவனம், அவங்க கிட்ட இருந்து வாங்கலாம். இல்ல பாரம்பரியமா நமக்கு வந்து நம்மளை ஏமாத்ததே கிடையாது, பல தலைமுறைகளா நமக்கு இருக்கக்கூடிய கோல்ட் ஸ்மித் இருக்காரு, தங்க வியாபாரி, அவர்கிட்ட இருந்து நீங்க சொல்லி வாங்கலாம். அவர்கிட்டயுமே இந்த மாதிரி சீல் போட்டு வேக்யூம் பேக்கிங் வாங்கலாம். ஏன்னா கொஞ்சம் டார்னிஷ் ஆகும். தங்கம் வந்து ஏர்ல கலந்ததுன்னு வச்சுங்களேன், காற்று வெளியில இருந்துச்சுன்னாக்கா ஆக்சிடைஸ் ஆகி லேசா கலர் கொஞ்சம் மங்கும். அது மங்காம இருக்கிறதுக்கு தான் அந்த வேக்யூம் பேக்கிங் சொல்றோம். இதை நீங்க வந்து எப்படி வாங்கலாம், ஸோ எதுக்கு வாங்கணும்னு சொன்னேன், எங்க எதை வாங்கணும்னு சொல்லிட்டேன், எந்த மாதிரி தங்கம் வாங்கணும்னு, இப்போ எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இதை வந்து இப்போ வந்து அதை முன்னெடுப்புகளை எப்படி செய்யலாம்னா, நம்ம வந்து அடிக்கடி பர்த்டே, வெட்டிங் டே, ஏதோ ஒரு ஆனிவர்சரி கொண்டாடிக்கிட்டே தானே இருக்கோம். அதனால நான் என்ன சொல்றேன், இந்த ஆனிவர்சரியும் போதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சென்னையில இருக்கிற எந்த ஹோட்டலுக்கு நீங்க போனாலும் அரை மணி நேரம் சார் பேர் கொடுங்க சார், எத்தனை பேர் சார் உட்கார வச்சிருவாங்க. ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு சூப்போ இல்லை ஒரு சுகர் கேன் ஜூஸோ ஒன்று கொடுப்பாங்க உங்களை அங்கேயே உட்கார வைக்கிறதுக்காக. ஆனால் நம்ம அங்கே போய் என்ன பண்ணுவோம், உள்ள போன வாரம் இரநூறுபா இருந்த ஐட்டம் இன்னைக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா ஆயிருக்கும், இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏற்றிருப்பாங்க. கவலையே பட மாட்டோம் சார். அதில் பாதி நமக்கு தெரியாத ஐட்டத்தெல்லாம் வாங்கிட்டு அதில் பாதி அங்கேயே வச்சோம். நான் என்ன சொல்கிறேன், போங்க. இப்பெல்லாம் வந்து வார வாரம் போகிறாங்க. அதை வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை குறைச்சிட்டு மிச்ச பணத்தை சேர்த்து ஒரு கிராம் ஒரு ஒரு அக்கேஷனுக்கு, இந்த குழந்தைக்கு பிறந்த நாள்ப்பா, அதுக்கு என்ன பண்ணிடுவேன், ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் gold வாங்கணும். இந்த மாதிரி கொண்டு போங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். சரி சார், இதில் வந்து பின்னாடி டேக்ஸ் எக்ஸ்லாம் வராதா? இருக்குது. இன்கம் டேக்ஸினுடைய ஆக்ட் படி பாருங்க, என்ன சொல்கிறேன் பாருங்க. மகளிருக்கு, பெண்களுக்கு வந்து ஐநூறு கிராம், அதாவது அரை கிலோ வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், தங்கம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் தான் சொத்து வரி அப்படிங்கிறத கட்டணும். அது வச்சா ஆண்களுக்கு நூறு கிராம் தான் அளவு. என்ன சார் இது, இப்படி எல்லாத்துலேயுமே ஆண்களை போட்டு தாக்கணுமா அப்படின்னா அவங்க விருப்பப்பட்டு போடுவாங்க. உங்களால் எல்லா நகையும் போட்டு போக முடியுமா? அது முடியாது. அதனால அவங்களுக்கு சில சலுகைகள் இருக்கு. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அறநூறு கிராம் வரைக்கும் வீட்டில் நீங்கள் தங்கம் வச்சுக்கலாம் யாரும். ஆனால் பில்லு இருக்கணும். என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பில்லு இருந்தால் தான். பில்லு இல்லைனாக்கா பெண்களுக்குமே நூறு கிராம் தான். அந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கு, இன்கம் டேக்ஸ் ஆக்டில் இருக்கு.
ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு gold வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது திருமணமான பெண்கள் ஐநூறு கிராம், திருமணமான ஆண்கள் நூறு கிராம், திருமணம் ஆகாத பெண்கள் இரநூத்தி ஐம்பது கிராம், இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா? அது வந்து இன்கம் டேக்ஸ் படி, இந்த ஆக்ட் படி ஸ்க்ரூட்டனி பண்ண மாட்டாங்க. அதாவது உங்களை வந்து சோதனையெல்லாம் செய்யாமல் நீங்கள் வச்சுக்கலாம், எந்த விதமான சோதனைக்கும் அது உட்படாது. ஆனால் அதுக்கான பில்லு இருக்கணும், அது இருக்கணும். இல்லைனாக்க வந்து நீங்கள் கல்யாணத்துக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ப்ரூஃப்லாம் வச்சுக்கணும் நீங்கள். அது அதுக்கு மேலே இருந்ததுன்னா, இந்த ஐநூறு கிராம், நூறு கிராம், இரநூத்தம்பது கிராம் அது சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு மேலே இருந்தாக்க இன்கம் டேக்ஸு குடஞ்சிருவாங்க உங்களை.
சரி, இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு அறநூறு கிராம். அவங்களுடைய அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு அறநூறு கிராம். ஸோ ரெண்டாச்சு, ரெண்டு அறநூறு ஆச்சு. மூன்றாவது அறநூறா எதை எடுத்துக்கலாம் அப்படின்னாக்க அவங்களுடைய தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஃபேமிலி. ஸோ இந்த ஒரு கூட்டு குடும்பமா, நல்லா கவனிங்க, கூட்டு குடும்பமா இருக்கும்போது ஒரே வீட்டில் அறநூறு ப்ளஸ் அறநூறு ப்ளஸ் அறநூறு, ஒரு கிலோ எண்ணூறு gram, one point eight kilogram தங்கம் நீங்கள் எந்த வித இதுக்கும் ஆகால ஆகாமல் வச்சுக்கணும். சார் சேஃப்டி திருடு திருடு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் சொல்கிறது திருப்பியும் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமோ அஞ்சு கிராமோ பத்து கிராமோ வாங்கி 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 சேர்த்து, சில பேர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க, இன்க்ரிமெண்ட் வரும், அப்ரைசல் கொடுப்பாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க. அது ஒரு ரெண்டு எவ்ரி டூ மந்த்ஸ் ஒரு ஒரு கிராம் வாங்கிட்டு போங்களேன். எனக்கு பழைய சேலரி தான்ப்பா, புதுசாலாம் ஒன்றும் இன்க்ரீஸ்டு சேலரிலாம் வரலன்னு மனசுல நினச்சிக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு மிக மிக உதவியாக இருக்கும். ஏன்னா இதுதான் best investment. Sir stock market அது வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு. இதுல வந்து நீங்க ஒன்றும் பெருசா டெக்னிக்கலா எதுவும் தெரிஞ்சுக்க வேணாம், அதுக்காக படிக்க வேணாம். நேராக கடைக்கு போறீங்க, பணத்தை கொடுக்குறீங்க. அந்த ரெண்டாவது என்னன்னா யோசிச்சு பாருங்க, இதே பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலர் பர் அவுன்ஸ் இருந்த போது அறுபதாயிரம் ரூபாய் தான் இருந்தது பத்து கிராம் தங்கம். இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி நாலாயிரம். இன்னைக்கு வந்து எம்சிஎக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்சேஞ்சில் நான் லேட்டஸ்ட்டாக இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தோம் சாயங்காலம் என்ன ட்ரேடிங், அது ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் ட்ரேட் ஆகும் அந்த கம் கமாடிட்டிஸ் மார்க்கெட். தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. தொண்ணூற்றி அஞ்சாயிரத்துக்கு நூறுரூவா தான் கம்மி, நியூ ஹை அப்படின்ற நியூஸை படித்தேன் நான். ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ பாதுகாப்பு விஷயத்துல வந்து தேவைப்பட்டா கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா இது investment. நம்ம ஒன்றும் தென் நகை மாதிரி இது எத்தனையோ பேர் பேங்க் லாக்கர்ல நகையை வச்சுட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் தான் போட்டு எடுத்து போட்டுக்கிறாங்க. ஸோ இல்லை வீட்டிலேயே கூட ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி வாங்கி வச்சு அதையும் செய்யலாம். ஸோ இதெல்லாம் அதை சுற்றிப்பட்ட இருக்குது. சரி சார், இது வந்து பின்னாடி எப்படி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், இதையும் நான் சொல்லிடுறேன் கிளாரிஃபிகேஷனுக்காக. காலப்போக்கில் வந்து டாலர் வந்து விலை குறையும். அதாவது டாலர் டு ருபி வேல்யூ குறையும். இப்போ எண்பத்தஞ்சு ரூபாய் இருக்கு ஒரு டாலருக்கு, அது குறையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க உலக வல்லுநர்களுமே சொல்றாங்க. நானுமே ஸ்டடி பண்ணதுல கொஞ்சம் குறையும் தான். அந்த மாதிரி குறையும் போது உங்களுடைய gold வந்து ரூபா மதிப்புல பார்த்தீங்கன்னா கம்மியாகும், ஆனா டாலர் மதிப்புல பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அதே கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்னா தன்னுடைய ஓன் மதிப்பு மூலமாக கோல்டுனுடைய விலை இந்திய ரூபாய் மதிப்புலையும் மேலே ஏறும் அப்படிங்கிறது தான் நமக்கு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது கொஞ்சம் வந்து மேத்தமேட்டிக்ஸ் எல்லாம் கலந்து செஞ்சு சிப் சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் தான், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் போட்டால் தான் வந்துடும், ஈஸியாக வந்துடும். ஸோ ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து மிக மிக முக்கியம். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. தயவு செஞ்சு ஆரம்பிங்க. நான் ஆரம்பித்தேன், என்னுடைய பொண்ணுக்காக நான் ஆரம்பித்தேன். அப்போ வந்து சாவரின் gold பாண்டுன்னு இருந்தது, அதில் போட்டேன். இப்போ அந்த சாவரின் gold பாண்டை கவர்மெண்ட்டே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு அப்ரிசியேஷன் ஆகுது, அந்த அப்ரிசியேஷனுக்கு கொடுக்கணும். அதை தவிர வந்து நாலு பர்சன்ட் வட்டி வேற கொடுப்பாங்க கவர்மெண்ட் பாண்டுக்காக, அந்த சாவரின் gold பாண்டுக்காக. அது எல்லாத்தையும் தவிர்த்துருங்க, நகைகளை தவிருங்க. டைரக்டா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் gold தான் பெஸ்ட்டு அப்படின்னு மனசுல ஏற்றிக்கிட்டு எல்லா அக்கேஷனுக்கும், வெட்டிங் டே இல்லை ஒரு பர்த்டே, ஒரு ஒரு கிராம் வாங்குங்க, அரை அரை கிராமாக கூட நீங்கள் வாங்கலாம் சேர்த்து வைக்கிறதுக்கு. ஆன முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையோட இந்தியா வந்து ஒரு பக்கம் gold ரிசர்வ்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்க்குறாங்க, வை வைப்பு எவ்வளவு gold நம்மக்கிட்ட இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவினுடைய டாலர், அதாவது இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, வெளியில எண்ணெய் வாங்குறது, மற்ற இம்போர்ட்டு அதுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் இருக்குங்களா. அது வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஃப்ரெஜைல் ஃபைவ்ல இருந்து ஒரு வாரத்துக்கான இராணுவ தளவாடங்கள் கூட வாங்க முடியாத, எண்ணெய் இறக்குமதி செய்ய முடியாத அளவுக்கு இருந்த ஒரு நிலைமைய இன்னைக்கு நம்பவே மாட்டீங்க, அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர் நம்ம கிட்ட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்கு. ஆர்பிஐ என்ன பண்ணும்னா வார வாரம் கொடுக்கும், ஒரு டேட்டா கொடுப்பாங்க, இந்த வாரம் ஃபாரெக்ஸ் வந்து இவ்வளவு மேலே போயிருக்கு, இவ்வளவு கீழே போயிருக்கு. ஸோ அதுதான். ஸோ ஆக மொத்தம் பல விதத்துல உங்களுக்கு வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ gold வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு, திருப்பியும் ஃபர்தராக வேற இன்க்ரீஸ் பண்ண போறாரு. பல கட்டுமானங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எவ்வளவோ இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரதம மந்திரியினுடைய கனவான விகசித் பாரத், அதாவது வளர்ச்சி அடைந்த இந்தியா பாரதம் அப்படின்றது வரும்னு நம்பலாம். நம்ம விடைபெறுகிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.